சபாஷ், எப்படியாவது படிச்சு கலெக்டர் ஆகணுங்கிற முடிவோடு இருக்கேன். குட். நான் நார்மலா ஒருத்தர் வீட்டுக்கு போனா அவங்களே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. பாவம் உனக்கு இதெல்லாம் புதுசு இல்ல, அதான் நானே வாங்கிட்டு வந்துட்டேன். தண்ணி கொண்டு வா. உன் கையால கொடுத்தேன்னா செம கிக்கா இருக்கும். போ. ஓ சொல்லு இவ்வளோ ஏய், யாரா நீ?
Shiva.
ஓ, இந்த ஏரியாவில் ரவுடித்தனம் பண்றவன் நீதானா?
நான் ரவுடித்தனம்லாம் பண்றது இல்லை சார். நீங்க கிளம்புங்க சார்.
அப்போ நான் ரவுடியா?
நான் அப்படிலாம் சொல்ல சார், நீங்க கிளம்புங்க சார், போங்க.
இரு.